Manimegalai, priyankadeshpande இவங்களுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிக பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி வந்துட்டு என்ன நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலிப்ரிட்டிஸும் வந்து நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு சமீபத்தில் ஷகிலா அம்மா வந்து ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி நம்ம சேனலில் பார்த்துருந்தோம். இப்போது kureshi அவர்கள் cook with comaliயில் வந்துட்டு ஒரு கோமாளியாக இருக்கும் kureshi அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோவாகவே வந்து பேசி வெளியிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு அவர் அவர் போ manimegalai போஸ்ட்டுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்டை வந்து இப்போ டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ அதற்கு காரணத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் அங்கே என்ன நடந்தது அப்படின்றதையும் வந்து ரொம்பவே ஃப்ராங்காக சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கமெண்ட்டை ஏன் டெலீட் பண்ண அப்படின்னு வந்து கேட்டதற்கு, நான் வந்துட்டு சரி என்னமோ நடந்துருச்சு, ஒரு செட்டில் வந்து நடந்துருச்சு, manimegalai வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் வந்து ஃபாலோவும் பண்ணலை. அதற்கு காரணம் நாங்கள் வந்து ஃபோன்லேயே நாங்கள் வந்து ஏதாவது ஒரு ஈவெண்ட்னா நாங்கள் ஃபோன்லேயே பேசிப்போம், அதுதான் ரீசன். ஸோ நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபாலோ பண்ணலை. பட் ஆனால் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன், ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரி அடுத்தது வே டு கோ அப்படின்ற மாதிரி தான் நானும் வந்து பாசிட்டிவாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் போட்ட கமெண்ட்டுக்கு கீழே ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ். பிரியங்காவோட ஜால்ரா தானே நீனு, பிரியங்காவுக்கு சொம்பு தூக்குற நீனு, பிரியங்காவோட ஆள் தானே நீனு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, என்னுடைய கமெண்ட்டுக்கு manimegalai லைக்கும் பண்ணல, ரிப்ளையும் பண்ணலை. சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு நான் அந்த கமெண்ட்டை வந்து டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த செட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் திவ்யா துரைசாமியோட எலிமினேஷன் அப்போ தான் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது திவ்யா துரைசாமி பிரியங்காவை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு priyanka வந்துட்டு பதிலுக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ண நினைக்கிறேன், பண்ணலாமான்னு கேட்டதுக்கு ரக்ஷன் ஆ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் manimegalai எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கலையாம். ஸோ priyanka வந்து பேசிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே வந்துட்டு manimegalai வந்து சொல்லியிருக்காங்க, priyanka போதும் இதோட நிறுத்திக்கோங்க, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரியங்காவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு, எல்லாரும் முன்னிலையிலையும் இந்த மாதிரி வந்து சொன்னது. திரும்பவும் வந்து இல்லை நான் ஜஸ்ட்டு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன்ற மாதிரி priyanka சொல்லியிருக்காங்க. இல்லை ஏற்கனவே வந்துட்டு வெளியிலலாம் வந்து நீங்கள் ஆங்கர் இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்க்குறீங்கன்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ எங்கள் வேலையை நாங்கள் வந்து பார்த்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. priyanka ரொம்பவே அப்செட் ஆகிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போயாச்சு. எல்லாருமே வந்து அந்த செட்டை விட்டு இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷூட் இருக்கு இல்லையா, நடுவில் இந்த ஒன் வீக் இதுலேயும் இருக்குது. அதுக்கப்புறமும் வந்துட்டு சரி இது வந்து ஒரு சின்ன அக்னாலஜ்மெண்ட் மாதிரி வந்து பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக சிரித்து பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் priyanka சைட்லேருந்து manimegalai வந்து எனக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி kureshi வந்து சொல்லியிருக்காங்க.
பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜாலியாக அப்படியே ஒரு இதை மாதிரி எடுத்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் manimegalai வந்து பிச்சை எடுத்தாலும் எடுப்பனே தவிர இந்த மாதிரி என்னுடைய சுயமரியாதையை இழந்து நான் வந்து பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, குரேஷியோடைய ஒரு கூற்று என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, priyanka manimegalai ஒரு நல்ல பழகிய நண்பர்கள் தான். எனக்கு என்கிட்ட வந்து கேட்டால் manimegalai வந்து priyankaவை தனியாக கூப்பிட்டே வந்து சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தா priyanka வந்து இது ஒரு விஷயமாவே எடுத்திருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கணிப்பு. அப்படியா சரிடா நீ பேசிக்கோ அப்படின்ற மாதிரி வி விடுற ஒரு கைண்டு தான் அவங்க. ஸோ இதை வந்து தனியாகவே கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். manimegalai வந்து எதற்காக இப்படி வந்து பண்ணாங்கன்னு தெரியல. அப்படியும் இல்லையா priyankaவை வந்து பேச விட்டுட்டு பின்னாடி வந்து டீமில் போய் சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்கன்னு வந்து சொல்லியிருக்கலாம். அவங்களும் ஏதாவது வந்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் manimegalai வந்து அவங்களோட வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க, நான் நிறையா வாட்டி டீம் கிட்ட சொல்லியும் டீம் வந்து அதை கேட்கல, manimegalaiயுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலை, ஐ மீன் இதற்கு முன்னாடி எபிசோட்ஸ்லலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த வாட்டி manimegalai ஸ்பீக் அவுட் பண்ணதாக வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதையுமே வந்து kureshi சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் priyanka கிட்ட தனியாக கூப்பிட்டு சொல்லியிருந்தால் இந்த அளவுக்கு போயிருக்காதோ அப்படின்றது வந்து குரேஷியோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஷூட்டிங்கே வந்து நின்று போச்சு. இதே ஒரு சண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஷூட்டிங்கே வந்து நின்றுருச்சு. அன்னைக்குன்னு பார்த்து செலிப்ரிட்டிஸ்லாம் வந்திருந்தாங்க. மீன்ஸ் விஜய் தொலைக்காட்சி சீரியலில் நடிக்கிற ஒரு சில ஆக்டர் ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. நம்ம வந்து சேனலில் பார்த்துருப்போம் இல்லையா, அவங்களே வந்து பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்களாம். என்னப்பா இது, நாங்கள்லாம் சீரியல் நடிச்சிட்டு இருக்கோம், சரி கொஞ்ச நேரம் வந்து கேப்பில் நாங்கள் ஜாலியாக இருந்துட்டு போகலான்னு வந்தால் இங்கே என்னமோ இவ்வளோ சண்டை நடக்குதே, அதுவும் cook with comaliயில் இப்படியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கக்குள்ள உடனே குரேஷியும் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் நடந்ததே கிடையாது, இது வந்து இப்போது இப்படி இருக்குது, இது சும்மா ஒரு சின்ன ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லைன்ற மாதிரி இவர் அட்ஜஸ்ட் பண்ணியும் வந்து பேசியிருக்காராம். பட் ஆனால் kureshi கடைசியாக ஃபைனலாக சொல்லக்குள்ளேயும் இது வந்து ஒரு குடும்பம் அப்படின்ற பட்சத்தில் இந்த அளவுக்கு ஓப்பனாக டக்குன்னு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொன்னது priyankaவுக்கு ரொம்பவே வந்து ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.